இன்றைய விசேஷம், இன்றைக்கு போதாயன அமாவாசை. போதாயன அமாவாசைனா என்ன அப்படின்றத நேற்றைக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி அப்படின்னு சொன்னால் என்ன? முதல்ல இந்த கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசி அப்படின்றதுக்கான விளக்கத்தை பார்த்துடலாம். இதை அப்படியே இந்த வார்த்தையை மூன்றாக தனித்தனியாக நான் இப்போ சொல்லியிருக்கேன். அதிலிருந்து தான் இதற்கான பொருள் இருக்கிறது. கிருஷ்ண அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை அப்படின்றது அர்த்தம். இப்போ இன்றைய திதியில் நம்ம தேய்பிறை சதுர்த்தசின்னு சொன்னோம் இல்லையா? கிருஷ்ண பக்ஷம்னு சொன்னால் தேய்பிறை அப்படின்றது அர்த்தம். அப்போ தேய்பிறையில் வரக்கூடிய அங்காரக அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கு குஜன், அங்காரகன் இப்படிலாம் பெயர்கள் இருக்குது. அப்போது தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தசின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சதுர்த்தசி திதி. இன்றைய நாளில் இந்த திதி இருக்கிறது இல்லையா? இந்த மூன்றும் சேர்ந்து வரக்கூடியது தான் கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு விசேஷமான நாளாக சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம்னு சொல்லி பஞ்ச அங்கங்கள் இருக்கிறது. இதில் இன்னென்ன விஷயங்கள் சேர்ந்து வரும்போது அது ஸ்பெஷல், அது விசேஷம், அது அபூர்வமாக வரக்கூடியது, அதற்கு இந்த பலன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். உதாரணமாக ஒரு கிழமையும் திதியும் சேர்ந்து வருகிறதுன்னு சொன்னால் அது பானு சப்தமி, ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வரும்போது விசேஷமாக இருக்கும். அதுபோல் ஒரு கிழமையும் ஒரு நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது ரவி புஷ்யமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரவின்னு சொன்னால் சூரியன். இதுக்கு முன்னாடி சூரியனுக்கு பானுன்னு சொன்னோம். அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பல்லாயிரம் பெயர்கள், லட்சக்கணக்கான பெயர்கள் இருக்கிறது. அதனால தான் நம்ம அஷ்டோத்திரம் சொல்கிறோம், சகஸ்ரநாமம் சொல்கிறோம், லட்சார்ச்சனை செய்கிறோம். அவ்வளோ பெயர்களை சொல்லி அர்ச்சிக்கிறோம், பூஜை பண்ணுறோம், அவ்வளோதான். அப்படியாக ரவின்னு சொன்னால் சூரியன், புஷ்யமின்னா பூச நட்சத்திரம், இந்த ரெண்டும் சேர்ந்து வந்தால் விசேஷம். இதுபோல் இந்த திதி, நட்சத்திரம், வாரம் இதெல்லாம் சேர்ந்து வரும்போது விசேஷம். இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசின்னு சொல்கிறது பட்சம் தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தசி வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்படியான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சரி, இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது பல காலமாக பல வருடங்களாக தீராத பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது ஒரு தலைமுறை முடிந்து அடுத்த தலைமுறை வந்து கூட வழக்கு நடந்து கொண்டு இருக்கும். இந்த சிவில் கேஸெல்லாம், இந்த சொத்து சம்பந்தமான கேஸெல்லாம் நடந்து கொண்டு இருக்கும். அதற்காக அந்த தலைமுறையே காத்து கொண்டு இருக்கும். இந்த கேஸில் தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம இது போல் பண்ணலாம், அது போல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனை தீரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அதுபோல் பல ஆண்டுகளாக தீராத நோய் தீரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நோய் மிகப்பெரிய சத்துரு. ஏன்னா வேறு எல்லா எதிரிகளுமே வெளியில் இருப்பாங்க. அப்போ நம்ம அவங்களிடத்துலேருந்து ஓடி ஒளிந்து பிற இடத்துல போய் தஞ்சமடைய நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நோயிலிருந்து நம்மளால் ஓடி ஒளியவே முடியாது. உடன் பிறந்தே கொல்லும், உள்ளிருந்தே கொல்லும்னு நோயை சொல்லுவாங்க. அப்போ அதுபோல் நோய் படுத்தி கொண்டே இருக்கிறது, பலவிதமான நோய்கள் இருக்கிறது, தீரவே இல்லை, அதற்கு தீர்வே இல்லையான்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் விமோச்சனம் கிடைக்கும். அடுத்ததாக கடன். பல காலமாக தாத்தா வாங்கிய கடனை அப்பா அடைத்து அப்பாவை கண்டினியூ பண்ணி பிள்ளையும் அடைச்சிட்டு இருக்கக்கூடிய அம்சங்கள் கூட நிறைய இடத்துல இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. பல காலமாக இது போல் இருக்கிறது. இது போல் பல காலமாக இருக்கக்கூடிய கடன் அடைக்கிறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சரி, இந்த பலன்லாம் கிடைக்கும். அப்போ எப்படி வழிபாடு செய்யணும்னு சொன்னால், இதற்கு வழிபாடுன்னு சொல்லக்கூடியது நிறைய இருக்கிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த நாளுக்கு இதுதான் அப்படின்றது கிடையாது. எந்த ஒரு விரத நாளை பற்றி நம்ம சொன்னாலும், எந்த ஒரு மகத்தான ஒரு விரதம் பற்றி, பூஜை பற்றி, நம்ம விழா பற்றி சொன்னாலும் நம்ம சொல்கிறது மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அதிலிருந்து ஒரு துளியை தான் நம்ம சொல்ல முடியும். கடல் அளவு இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம கற்றது ரொம்ப குறைவு தான். அதனால் அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் இதெல்லாம் விசேஷம் சொல்லி ஏதோ ஒரு பக்கத்திலிருந்து உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருப்பேன். அதை தாண்டியும் கூட நிறைய பேர்கள் இருக்குது. அப்போ இன்றைய நாளில் நீங்கள் வந்து இது போல் நவக்கிரகங்களில் அங்காரகனை பூஜிக்கலாம். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு முருகப்பெருமானை பூஜிக்கலாம், சிவபெருமானை வழிபடலாம். அப்போ செவ்வாய்க்கிழமைன்னு வந்துருச்சா முருகப்பெருமான், சதுர்த்தசி திதின்னு வந்துருச்சா அது தேய்பிறையில் வருதா மாத சிவராத்திரி, நேற்று இரவு வந்து சிவராத்திரி விரதமாக இருந்தது. அதுபோல் இன்றைய நாளில் நவக்கிரகத்தில் அங்காரகன், அதுபோல் தெய்வங்களில் வந்து முருகப்பெருமான், சிவபெருமான் இவர்களை வழிபடலாம். இவர்களுக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகளை நம்ம செய்யலாம். இவர்கள் சம்பந்தமாக நமக்கு என்ன வந்திருக்கிறதோ கிடைத்திருக்கிறதோ அந்த உபதேசத்தை, அந்த மந்திரங்களை ஜபிக்கலாம், அந்த ஸ்லோகங்களை சொல்லலாம். அது போன்ற விஷயங்களை செய்து மேற்சொன்ன ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி போன்ற விஷயங்கள்லேருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த நாளில் வேண்டிக் கொள்ளலாம். சுயஜாதகத்தில் அங்காரக தோஷம், செவ்வாய் தோஷம் கடுமையாக இருந்தாலும் கூட அதற்கான தீர்வு இந்த நாளில் கிடைக்கும்.